நமஸ்காரம். சாய் வழி மார்கழியில் இன்று மார்கழி பத்தொம்போதாம் நாள் திருப்பாவை பத்தொம்போதாவது பாசுரத்தை காண்போம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என்று பாடுகிறாள். யானை தந்தத்தினால் ஆன கட்டில் மேல் பஞ்சு மெத்தையில் பூக்களைச் சூடிய நப்பின்னையின் மேல்
கண்மூடி உறங்குகிறான் கண்ணன்.
இந்த பாசுரத்திலும் கண்ணனின் அருளை பெற மீண்டும் தாயாரையே கெஞ்சுகின்றனர் பாவை நோன்பிருக்கும் பெண்கள். கண்ணனை கணநேரம் கூட பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாயோ? நீயே அவனை விட மறுத்தால் நாங்கள் என்ன ஆவோம்? அவன் அருளை பெற்றுத்தர வேண்டியது நீ அல்லவா என்று கெஞ்சுகின்றனர் பெண்கள். நமது சுவாமியே நமக்கு அன்னையாய் தந்தையாய் குருவாய் இறைவனாய் வழிகாட்ட இருக்கும் பொழுது அவரை விட்டு நீங்கினால் நமது வாழ்வு என்ன ஆகும்? ஓ சுவாமி, இந்த சம்சார சாகரத்தை கடப்பதற்கு எனக்கு நீங்கள் உடனிருந்து உதவுங்கள். குத்து விளக்கு எரிந்து வழிகாட்டுவது போல் சுவாமி எனது வாழ்வில் வெளிச்சமாயிருந்து வழிகாட்டுங்கள். சதா சர்வத்திர காலே ஹரிச்சிந்தனம் என்பது போல் எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றாலும் நாம் எப்பொழுதும் இறைவனின் அருகாமையிலேயே இருந்தால் என்றுமே நாம் நிலையான ஆனந்தத்தை பெற்றிடலாம்.
साई है जीवन जीवन सत्य साई, साई है जीवन जीवन सत्य साई। साई मेरा जीवन सहारा, साई मेरा जीवन सहारा। साई है जीवन जीवन सत्य साई। तेरे बिना साई सब है अंधेरा, तेरे बिना साई सब है अंधेरा। पार करो मेरे जीवन नैया, पार करो मेरे जीवन नैया। चरण लगा लो मुझे साई कन्हैया, चरण लगा लो मुझे साई कन्हैया। साई है जीवन जीवन सत्य साई।